பரமபிதாவே, அன்பும் பரிசுத்தமும் நிறைந்த தேவனே, உம்முடைய சந்நிதியில் தாழ்மையுடன் வருகின்றேன். உம்முடைய சித்தத்திலே நடக்கும்படி எனக்கு தேவையான உண்மையான ஞானமும் தெளிவும் உம்மிடமிருந்தே வருவதை அறிந்து உம்மை நாடுகிறேன். கர்த்தரே இயேசு கிறிஸ்துவே, என் மனதையும் எண்ணங்களையும் உம்முடைய இரத்தத்தால் சுத்திகரியுங்கள். மனிதரின் அறிவால் அல்ல, பரலோகத்திலிருந்து வரும் பரிசுத்த ஆவியின் புத்தியை எனக்கு அருளுங்கள். உம்முடைய வசனத்தை சரியாக புரிந்து வாழும் ஆற்றலை வழங்குங்கள். பரிசுத்த ஆவியே, என் பாதைகளை வழிநடத்தும் உமது சாந்தியும் சமாதானமும் என் இருதயத்தில் தங்கட்டும். நல்லதையும் கெட்டதையும் தெளிவாக அறிந்து உண்மையை தேர்ந்தெடுக்கும் துணிச்சலை அருளுங்கள். ஒவ்வொரு முடிவிலும் ஒவ்வொரு சொலிலும் உம்முடைய மகிமை வெளிப்படும்படி நடத்துங்கள். பிதாவே, என் வாழ்க்கையின் திட்டங்களையும் எதிர்காலத்தையும் உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறேன். உம்முடைய அன்பையும் சத்தியத்தையும் பிரதிபலிக்கும் ஒரு சாட்சியாக என்னை ஆக்குங்கள். இவை அனைத்தையும் என் இரட்சகரும் ஆண்டவருமான இயேசு கிறிஸ்துவின் அதிசயமான நாமத்தில் கேட்டுக்கொள்கிறேன். ஆமென்.